Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு தேவையானதை தக்க சமயத்தில் தந்த அருள்வேன்கிறார் சாய்நாதர். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுக்கிறார் இல்லையா? உனக்கு வேண்டியதைன்னு சொல்லல பாபா, தெளிவாக சொல்கிறார், உனக்கு தேவையானதை. அவர் என்றைக்குமே தேவைகளைத்தான் தருவார் சாய்நாதர். அந்த வரிசையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். உனக்கு தேவையானதை தக்க சமயத்தில் தந்து அருள்வேன் அப்படிங்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி சரண்யா அவர்கள். சகோதரி ஒரு நிறுவனத்தில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல சம்பளம், நல்ல வேலை. ஒரு மிகப்பெரிய குறை, குழந்தையோடு இருக்க முடியவில்லை அப்படின்ட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடச்சா குழந்தையோடு இருக்கலாம் அப்படின்னு பாபாட்ட ஒரு வேண்டுதலை வைக்கிறார்கள். சாய்நாதர் என்ன அருள்மழை பொழிந்தார், அந்த அருள்மழையை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து பிரான்ஸை சேர்ந்த சகோதரி ராஜி அவர்கள். மகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வருகிறது. சகோதரி பாபாவின் பாதங்களைத்தான் பிடித்து கொண்டார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி கார்த்திகா அவர்கள். சகோதரிக்கு மூன்று அற்புதங்கள். சகோதரிக்கு ஒரு அற்புதம், மகனுக்கு ஒரு அற்புதம், மகளுக்கு ஒரு அற்புதம். மகளின் அற்புதம் மூலம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைக்கிறார் சாய்நாதர். மீண்டும் ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஒரு ஒரு படிப்பினை கொடுத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். இந்த எபிசோட்லேயும் நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம், புரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, கேரளாவைச் சேர்ந்த சகோதரி ராசாத்தி அவருடைய குடும்ப விளக்கை காப்பாற்றி கொடுத்து கருவில் இருக்கும் குழந்தைக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுத்து அருள்மழை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் சேர்க்கிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்ன? உனக்கு தேவையானதை தக்க சமயத்தில் தந்து அருள்வேன் அப்படிங்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, நன்றின்னு எனக்கு போன எபிசோடு ஞாபகம் வந்துருச்சு. Thanks giving டே இல்லையா போன எபிசோடு. எல்லா சகோதரிகளும் கொண்டாடினீர்கள், எல்லா சகோதரர்களும் கொண்டாடினீர்கள். சில சகோதரி இப்படி கோலம் போட்டு, பூலே கோலம் போட்டு பாருங்கள், அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அற்புதமாக ஒரு வீடியோ அனுப்பியிருக்காங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மீண்டும் சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது.
அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சரண்யா அவர்களுக்கு. சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம், அருள்மழை. அதை நம்ம எல்லாரும் தரிசனம் செய்ய போகிறோம். ஏன்னா அதன் மூலமாக எத்தனை பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அமையும்னு எனக்கு தெரியாது. எனக்கு அது சாய்நாதருக்கு மட்டும்தான் தெரியும். இதை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளும் யாரெல்லாம் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ கவனமாக இந்த செக்மெண்ட்டை பாருங்கள். சகோதரி சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிறுவனத்தில் அற்புதமான வேலை, நல்ல சம்பளம், பிரமாதம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை சாய்நாதர் தான் வாங்கி கொடுத்ததாக சகோதரி சொல்கிறார்கள். எங்கள் அப்பா எனக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான வேலைன்னா எனக்கு ஒரே ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை ஊரில் பாட்டிகிட்ட வளர்ந்துக்கிட்டு இருக்கா. நான் அப்பப்போ தான் போய் பார்க்குறேன். எனக்கு அது மிகப்பெரிய குறையாக இருக்கிறது. குழந்தை என்னோடு இருந்தால் நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன். நான் பாபாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த முறை ஊருக்கு போய் குழந்தைய பார்க்கும்போது நான் ஒரு முடிவு செய்தேன், வேலையை விட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அதே சூட்டோட ஒரு ரெசிக்னேஷன் எழுதி ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துட்டேன். நான் வேலையை விட்டுறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் வாங்கி வச்சுக்கிட்டு ஓகேன்ட்டாங்க. மூணு மாதம் டைம் கொடுத்தாங்க. மூன்று மாதங்கள் நீங்கள் இருக்கலாமா, அதுக்கப்புறம் நீங்கள் ரிலீவ் ஆகி போயிடலாம் அப்படின்னாங்க. அந்த மூன்று மாதங்கள் கடந்து போகும்போது அந்த கமிட்மெண்ட்ஸ் பார்க்குறேன் இல்லைங்களா, என்னுடைய இஎம்ஐ, என்னுடைய செலவுகள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி மனசுக்குள்ளே வருது. சரி, பாபாட்ட தான் போய் உட்காந்து பாபாவிடம் இந்த கோரிக்கையை சொன்னேன். பாபா, இந்த மாதிரி குழந்தைக்காக நான் வேலையை விட்டுட்டேன், எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் செய்யுங்கள் போது பாபா ஒரு உணர்வை கொடுக்கிறார். ஏன் ஒர்க் ஃப்ரம் ஹோமோடு ஒரு வேலை கிடைச்சா நீ பார்க்க மாட்டியாங்கிற மாதிரி பாபா சொல்கிறாரு. சகோதரிக்கு ஃப்ளாஷ் அடித்த மாதிரி இருந்தது. உடனே எடுத்தாங்க, எல்லா கம்பெனிக்கும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எல்லா கம்பெனிக்கும் அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. நாட்கள் வந்து போயிட்டே இருக்குது. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு மாதம் தான் இருக்குது. இன்னும் வேலை கிடைக்கவில்லை. கரெக்டாக ஒரு மாதம் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய நிறுவனத்திலிருந்து சகோதரிக்கு இன்டர்வியூ வருது. அம்மா, இருபது நிமிஷம் ஆன்லைனில் தான் இன்டர்வியூ பண்ணுவோம், அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிவிடுவோம் அப்படின்னாங்க. சகோதரி லாகின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ட்ரை பண்ணுறாங்க டெக்னிக்கல் எரர், போகவே மாட்டேங்குது. சகோதரி சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எட்டு நிமிடங்கள் போயிடுச்சு, வேர்த்திருச்சு சகோதரிக்கு. பாபா, எனக்கு இதிலிருந்து ஆசீர்வாதம் கொடுங்கள் பாபா, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விளக்குங்கள், நான் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் தான் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னாங்க. அடுத்த நிமிடம் கிடச்சிருச்சு, லைன் கிடச்சிருச்சு. அழகாக சகோதரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. இன்டர்வியூவில் ரொம்ப ஈஸியாக கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சது, இருபது நிமிடங்கள் முடிந்தது. அம்மா ரிசல்ட்டு சொல்கிறோம், you are selected, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்ட்டாங்க. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள் சாய்நாதருக்கு. பாபா, இந்த கம்பெனி என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, நான் அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் வைக்க போகிறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த கம்பெனி நிச்சயமாக கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஏன்னா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுவீங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சகோதரி காத்திருக்கிறார்கள்.
இந்த கம்பெனியில் தொடர்ந்து அப்படியே பணிக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இன்னும் லாஸ்ட்டு ஒரு நாள் தான் இருக்குது. இந்த கம்பெனிலேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இந்த புதுசாக இன்டர்வியூக்கு போனாங்க பாருங்கள், அங்கேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை சகோதரிக்கு. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல கம்பெனியில் இருக்க, ஏன் இப்போ போய் அந்த கம்பெனி இன்டர்வியூக்கு போய் இங்கேயும் ரிசைன் பண்ணி அங்கேருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்றாங்க. இந்த லாஸ்ட் டேன்றதால கணவரும் திட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏம்மா இப்படி பண்ணுற பாரு, இப்போ இந்த புது கம்பெனி வேலையை விட்டுற போகிற, இப்போ புது கம்பெனி உனக்கு கிடைக்கல, இப்போ என்ன பண்ண போகிற இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சகோதரி நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. பாபா, உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் இல்லையா, ரொம்ப டெக்னிக்கல் பிரச்சனையாக இருந்து அதுக்கப்புறம் உங்கள் ஆசீர்வாதத்தோடு தான் நான் அட்டன் பண்ணேன். என்னை செலக்ட்டும் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எனக்கு எந்த லெட்டரும் அவங்க அனுப்பலை, எந்த மெயிலும் அனுப்பலை. உங்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக எனக்கு எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும் அப்படின்னு பாபாட்ட சொல்லிவிட்டு சகோதரி போய் பெட்டில் உட்காடுறாங்க. மெயிலை செக் பண்ணால் என்ன அப்படின்னு சகோதரிக்கு ஒரு உணர்வு. நேராக போய் மெயில் செக் பண்ணுறாங்க. மெயில் செக் பண்ணால் அப்போ தான் மெயில் வந்திருக்கு அந்த கம்பெனிலேருந்து. அம்மா, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சிருக்கோம், நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் கூடிய விரைவில் எங்கள் கம்பெனியில் சேரணும், உங்களுக்கு இது இந்த செக்மெண்ட்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தா இப்போ வேலை பார்க்குற கம்பெனியோட அதிக சம்பளம், பொசிஷன் பார்த்தா இப்போ வேலை பார்க்குற கம்பெனியோட நல்ல பொசிஷன். இது எல்லாவற்றிற்கும் மேலே முத்தாய்ப்பு வைத்தாற்போல் சாய்நாதரின் ஆசீர்வாதம் பாருங்கள், அமர்க்களப்படுத்தியிருக்கார். சகோதரி கேட்கவே இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஆனால் அவங்களே அலாட் பண்ணுறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் நீங்கள் வீட்டிலேருந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அதை படித்த உடனே சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டுது. கணவரை கூப்பிட்டு சொன்னாங்க, சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேராக பாபாவுக்கு போய் உட்காந்து மிகப்பெரிய நன்றியை சாய்நாதருக்கு சொன்னேன் நான். நான் அடுத்த நாள் காலையில் அந்த கம்பெனியில் வேலை முடிஞ்சு போச்சு எனக்கு. அதன் பிறகு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணேன். இந்த நிறுவனத்தில் வீட்டிலேருந்து வேலை செய்யணும்னு சொன்னாங்க இல்லையா, வீட்டில் நான் சிஸ்டம் ஆன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டே ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக எங்கள் வீட்டு வாசலில் பாபா வண்டி கிராஸ் ஆகுது. நான் ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமகன்னு பாபா வண்டி பாடிக்கிட்டே போகுது. எனக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்ததுங்கிறாங்க சகோதரி. நம்பிக்கையோடு இருந்தால், நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு காத்திருங்கள். யார் என்ன வேணால் சொல்லட்டும் இல்லையா, சாத்தியமே இல்லைன்னு சகலரும் சொன்னாருன்னு ஒரு டைட்டில் கொடுத்தார் பாபா. சகலரும் சாத்தியமில்லை என்று சொன்னாலும் எங்கள் அப்பா சாத்தியம் செய்து கொடுப்பார், அதை சாத்தியமாக்கி கொடுப்பார் இல்லையா. அதை நமக்கு மீண்டும் நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர். அதனால் நம்பிக்கையோடு காத்திருங்கள். காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம். சாய்நாதர் அதானே சொல்கிறார், நம்பிக்கையோடு காத்திருப்போம் இல்லையா. இந்த செக்மெண்ட் எத்தனை பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அமைய போகுதுன்னு தெரியல. சாய்நாதரின் ஆசீர்வாதம் உங்கள் அத்துணை பேருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படி பிரமாதமான அற்புதம் நிகழ்த்திய சாய்நாதர் பிரான்ஸை சேர்ந்த அன்பு சகோதரி ராஜி அவர்களுடைய மகளுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்தியிருக்கார். சகோதரி நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசி கொண்டிருக்க ஒரு சகோதரி, சகோதரி மகளுக்கு ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் மார்பகத்தில் ஒரு சின்ன கட்டி வருது. ஆனால் அந்த கட்டியால் எந்த பிரச்சனையும் இல்லை, வலி இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ குழந்தை ஸ்கூல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் தான் காலேஜ் போக போகிறா. அப்போ அந்த குழந்தை சொல்லிச்சு, அம்மா எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா, டாக்டர்லாம் வேண்டாம்மா, ஏதாவது சொல்லுவாங்கம்மா, அப்புறம் எனக்கு படிப்பெல்லாம் கெட்டு போயிடுமான்லாம் குழந்தை சொன்னதுனால அப்படியே விட்டுட்டாங்க. ஐந்து வருடங்கள் இப்போ படிப்பெல்லாம் முடிச்சாச்சு. அப்போ வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கா. இப்போ அந்த கட்டி கொஞ்சம் பெருசான மாதிரி தெரியுது. சகோதரி சொன்னாங்கம்மா கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்கேம்மா, நம்ம வேணால் டாக்டரை பார்த்துடலாமா, இப்போ நீ படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த டைம் கேப்பில் நம்ம டாக்டரை பார்த்துடலாமா என்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டாக்டர்கிட்ட போகிறாங்க. அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. நேராக போய் உட்காந்தாங்க. டாக்டர் எல்லா செக்கப் பண்ணிவிட்டு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி தலையில் போடுறார். அம்மா இந்த கட்டி கொஞ்சம் எனக்கு சந்தேகமாக இருக்குது, இதிலிருந்து நான் வாட்டர் எடுத்து நான் பயாப்சி அனுப்பணும், ஒரு மெமோகிராம் டெஸ்ட்டும் பண்ணணும், இப்படிலாம் சொன்ன உடனே சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. ஆமாம்மா இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், அது இருந்தால் இருக்குன்னு சொல்ல போகுது டெஸ்ட்டு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல போகுது, இல்லைன்னு வந்தால் நமக்கு நல்லது தானே, நீங்கள் எல்லா டெஸ்ட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டார். சகோதரி சரணடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நேர போய் பாபாவின் பாதங்களில் அமர்ந்து கொண்டார்கள். சகோதரியின் மகளும் தீவிரமான பாபாவின் பக்தர். ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க, இன்னிலேருந்து தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுவேன், பதினெட்டு முறை தினமும் எழுதுவேன். டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவார் உங்கள் ஆசீர்வாதத்தோட. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்கிறாங்க பாருங்கள். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் எடுக்கிறதுக்கு மகளை கூட்டிகிட்டு போகிறாங்க. தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அங்கே டெஸ்ட் எடுத்தாச்சு, ரிசல்ட் வர்றதுக்காக காத்திருக்காங்க. மூன்று நாட்கள் கழித்து ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்டை வாங்கி டாக்டர்கிட்ட போகிறாங்க. தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி நம்பிக்கையோடு. பாபா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுவீங்க, எனக்கு நல்லா தெரியும், எனக்கு ஒன்று இருக்காது, இருந்தாலும் டாக்டரோட கன்ஃபர்மேஷனுக்காக நான் குழந்தையை கூட்டிகிட்டு போகிறேன், ரிசல்ட் எடுத்துகிட்டு போகிறேன் சொல்லிவிட்டு நேராக டாக்டர்கிட்ட போனாங்க. கொண்டு போய் டாக்டர் ரிப்போர்ட்டு கொடுக்குறாங்க. டாக்டர் ஃபுல்லாக படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்துட்டு, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, நான் என்னெல்லாம் பயந்தேனோ அது எதுவுமே இல்லை இதில், அதனால் கவலையப்படாதீங்க, சாதாரண கட்டி தான், நான் மருந்து கொடுக்குறேன், சரியாக போயிடும் அப்படின்னாரு. கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொன்னேன் சகோதரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என் குழந்தையை காப்பாற்றியிருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதர் அதற்காகத்தானே நம்ம கூட இருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறார், நான் உன்னுள் தான் வசிக்கிறேன்கிறார் சாய்நாதர். நமக்குள்ளே வசித்து கொண்டிருக்கும் சாய்நாதர் நமக்கு வருகின்ற ஆபத்துகளை பெற்றுக்கொள்வார். கவலையப்படாதீங்க. நிறைய சகோதரிகள் என்கிட்ட அழுதுகிட்டு இருக்கீங்க. நான் தொடர்ந்து நிறைய எபிசோட சொல்லிக்கிட்டு இருக்கேன். விக்கிரகம் உடைந்தால் அழுகிறீர்கள், சித்திரம் கிழிஞ்சு போச்சுன்னா அழுகிறீங்க. யாருமே கவலைப்படாதீங்க. அப்படி ஏதாவது நிகழ்ந்தால் நமக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்தை சாய்நாதர் பெற்றுக்கொண்டார், அதுதான் அர்த்தம்.
நமக்குள் தானே இருக்கிறார் சாய்நாதர் இல்லையா? நமக்கு வருகின்ற ஆபத்துகளை அவர் பெற்றுக்கொள்வார், கவலையப்படாதீங்க. ஏன்னா நம்முடைய கர்மால தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அவர் எடுத்துக்கிறார், அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு கொடுக்குறார். ஏன்னா நம்ம கழித்தாக வேண்டும் சிலவற்றை, அதற்காக நமக்கு கொடுக்கிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு சுப்ரீம் பவர் நம்ம கூட இருக்குங்கிற நம்பிக்கையோடு இருங்கள். எந்த ஆபத்தும் நம்மை நெருங்காது. அவர் தான் சொல்கிறாரு, உனக்கு தேவையானதை தக்க சமயத்தில் தந்து அருள்வேன்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்பது தான் மீனிங்க இல்லையா? வாங்க அடுத்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி கார்த்திகா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். மூன்று அற்புதங்கள். சகோதரி மகளின் அற்புதத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். வாங்க அது என்னன்னு தரிசனம் பண்ணிடுவோம். முதல் அற்புதம் சகோதரிக்கு நிகழ்ந்த அற்புதத்தை பார்த்துருவோம். சகோதரி சென்னையில் இருக்காங்க. மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு போகிறது வழக்கம். சகோதரி ஆலயத்துக்கு போய் அழகாக பாபாவை தொட்டு வணங்கலாங்க. யாரெல்லாம் போனீங்களோ உங்களுக்கெல்லாம் தெரியும். அற்புதமாக பாபாவை வணங்கி அங்கே மலர் கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு வரலாம். உதி கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு வரலாம். சகோதரி க்யூவில் நிற்பாங்க, பெரிய க்யூ நிற்கும். சகோதரியும் க்யூவில் நிற்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு தாமரைப்பூ பார்த்துட்டாங்க சகோதரி பாபாவின் பாதங்களில். பாபா எனக்கு அந்த தாமரைப்பூ கிடைக்குமா, எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றி கொடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாமரைப்பூக்கு ஆசைப்பட்டாங்க சகோதரி. கிட்ட நெருங்க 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 ஒரு ஒரு மலராக எடுத்துக்கிட்டு இருக்கார் அந்த ப்ரீஸ்ட். மாலை கொடுக்குறாங்க, பாபாவுக்கு போடுறாரு, அப்புறம் அங்கிருந்து எடுத்து தனியாக வச்சிடுறாரு. இப்படி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சகோதரிக்கு என்னென்னா நம்ம போகிறதுக்குள்ளே அந்த தாமரைப்பூவும் எடுத்துகிட்டு வரோன்னு பார்த்தா அந்த தாமரைப்பூ மேலே ஒரு கையே வைக்கலை. நவுந்து நவுந்து கிட்ட போனாங்க. போய் பாபாவை தொட்டு வணங்கினார்கள். எந்திரிச்சாங்க. அந்த ப்ரீஸ்ட் எந்த பூவும் தரல. அங்கிருந்து நவுந்து வந்துட்டாங்க. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். பாபா இவ்வளோ தூரம் வந்துட்டேன், நான் உங்களை வணங்கினேன், அந்த ப்ரீஸ்ட்டை வந்து தாமரைப்பூ எனக்கு தரலையே பாபா, எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அப்படின்னு நவுந்து போகிறாங்க. அங்கே துணி இருக்கும். அந்த துணி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அந்த ப்ரீஸ்டில் மூணு பேர் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் ஓடி வர்றார் பின்னாடியே. அம்மா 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 ஒரு நிமிஷம் இருங்க என்ன. சகோதரி திரும்பி என்னன்னாங்க, இந்த தாமரைப்பூ பாபா உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், இந்த பெரிய ப்ரீஸ்ட் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், இந்தாங்க. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அதாவது அந்த இடத்துல இருந்த மலர் எனக்கு வேண்டும் பாபாவிடம் கேட்டார்கள். அந்த டயத்தில் கொடுக்கல பாபா இல்லையா, அதற்கு ஒரு காரணம் வச்சிருப்பார் பாபா, எதுன்னு தெரியாது, நமக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். ஆனால் சகோதரி நகர்ந்து போன பிறகு ஞாபகப்படுத்தி அந்த பிரீஸ்டுக்கிட்ட இந்த மலரை தூக்கி அந்த அம்மா கொடுன்னு சொல்லி அந்த தாமரை மலரை எடுத்து அழகாக சகோதரி கையில் கொடுத்தார்கள். சகோதரி சொல்கிறாங்க, நான் நினைத்தது நடந்தது, நான் அற்புதமாக சாய்நாதரின் அருளாசிகள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைத்ததுங்கிறாங்க. சகோதரிக்கு இந்த அற்புதத்தோடு பாபா நிப்பாட்டல.
மகன் டென்த்தில் ஸ்கூல் ஃபஸ்ட் வரணும். சகோதரிக்கு அதுதான் ஆசை. தம்பி நல்லா படிக்கக்கூடிய தம்பி, பிரமாதமாக படிப்பார், நல்லா படிக்கக்கூடிய பையன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும். அந்த ஆசைப்படுறது தப்பே இல்லை இல்லையா? பாபாட்ட தான் சொன்னாங்க, பாபா என் மகன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், அதற்காக நான் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் காலைல பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை சாய்நாதரிடம் வைக்கிறார்கள் சகோதரி. தொடர்ந்து பிரார்த்தனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் படிச்சுக்கிட்டே இருக்கார் தம்பி, எழுதிக்கிட்டே இருக்கார், எல்லாமே நடக்குது. டென்த் எக்ஸாம் வந்துருச்சு, பிரமாதமாக எழுதியிருக்கேங்கிறார். அம்மா எல்லா எக்ஸாமும் பிரமாதமாக எழுதியிருக்கேம்மா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சாய்நாதர் ஆசையோடு நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வருவேன் அப்படின்னாரு. இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. வந்தால் மகன் ஸ்கூல் ஃபஸ்ட் இல்லை. சகோதரிக்கு ரொம்ப வருத்தம். நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. பாபா நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் பாபா, நடக்கலை பாபா, உங்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்படி சகோதரி அப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. மகன் அங்கேருந்து வந்தார். அம்மா நான் ரீடோட்டில் அனுப்பலான்னு பார்க்குறேம்மா அப்படின்னாரு. பண்ணுடா அப்படின்னாங்க. இப்போ ரீடோட்லிங் போயிட்டு வருது, மார்க் வருது. ஸ்கூலில் கொண்டு போய் மார்க்கை ஒப்படைக்கிறாங்க. பார்த்தா மகன் தான் ஸ்கூல் ஃபஸ்ட். பாருங்கள் சாய்நாதர் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணார் இல்லையா? நம்முடைய கர்மா உள்ளே பூந்து என்ன விளையாண்டாலும் சாய்நாதர் இருக்கிறார், நம்மை காத்து ரட்சிப்பதற்கு சாய்நாதர் இருக்கிறார் இல்லையா? அதனால்தான் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்ங்கிறேன். அந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அப்படி ஒரு அற்புதத்தை செய்யும். நம்பிக்கையோடு எழுதுங்கள், சாய்நாதரின் அருளாசிகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சரி, இவங்க ரெண்டு அற்புதம் பிரமாதமாக பண்ணாரா? மூணாவது மகளின் அற்புதம். அந்த மகளின் அற்புதம் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துகிறார் சாய்நாதர். என்ன விஷயம்? வாங்க அந்த அற்புதம் தரிசனம் பண்ணுவோம். சகோதரியின் மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவங்க தனி வீட்டில் இருக்காங்க. சகோதரி மகளை பார்ப்பதற்காக போகிறார்கள். அன்று வியாழக்கிழமை. மகளை பார்த்தா மகள் சொன்னாங்க, அம்மா இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க, நம்ம சாம்பார் சாதம் செய்கிறோம் அப்படின்னாங்க. சரிம்மா செஞ்சிடலாமா அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா சாம்பார் சாதம் செய்தோன்னா, நாங்கள் வீட்டில் மொத்தமே நாலு பேர் தான். ஆனால் ஒரு நாற்பது பேருக்கு வேண்டியது நம்ம செஞ்சுருக்கோம்னா, நாங்கள் எக்கச்சக்கமாக செஞ்சு வச்சுருக்கோம் சாம்பார் சாதம். எனக்கு எப்படி வந்ததுன்னே தெரில. என் மகளும் கேட்குறார், என்னம்மா அது நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, என்னம்மா இவ்வளோண்டு பண்ண சொன்னால் நீங்கள் இவ்வளோ பண்ணி வச்சுருக்கீங்க எல்லாம் சொன்னோடனே சகோதரி சொன்னாங்க, சரி ஏதோ காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடக்காது, ஒன்று பண்ணலாம், எல்லா சாம்பார் சாதத்தையும் எடுத்துப்போம், பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலில் போய் பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்ன உடனே மகளின் கண்களில் கண்ணீர். ஏம்மா அழுவுற, என்னாச்சுமான்னொன்னே, அம்மா நீங்கள் வந்து தெரிஞ்சு சொன்னீங்களோ தெரியாமல் சொன்னீங்களோ தெரியாதும்மா, நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேம்மா பாபாட்ட, பாபா உங்கள் ஆலயத்திற்கு வந்து சாம்பார் சாதம் செய்து எடுத்துகிட்டு வந்து நான் எல்லாருக்கும் அதை பிரசாதமாக கொடுப்பேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை நிறைவேற்றவே இல்லை அந்த வேண்டுதலை. பாபா உங்கள் மூலமாக அதை செயல்படுத்தி இன்றைக்கி நிறைவேற்றவும் போகிறாருன்னா பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரியின் மகள் கண்ணீரோடு அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் நமக்கு என்ன உணர்த்துகிறார் சாய்நாதர்? எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதை உடனே நிறைவேற்றி விடுங்கள். ஏதோ ஒன்று வேண்டிக்கிறோம், அதை உடனே நிறைவேற்றி விடுங்கள். சாய்நாதர் தட்சணையை கேட்டு பெறுவார். சச்சரிதவிலே படிச்சிருக்கோம் நம்ம, கரெக்டாக? எல்லார்ட்டையும் வாங்க மாட்டார், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அவர் யார்கிட்ட வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரோ அங்கே தான் வாங்குவார். அந்த நபர் நாம இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள் இல்லையா நம்மளாம். அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். சகோதரிக்கு அற்புதமாக மூன்று அற்புதங்களை நிகழ்த்தி அதில் நமக்கு ஒரு படிப்பினையும் நமக்கு கொடுத்து விட்டார் சாய்நாதர். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, கேரளாவைச் சேர்ந்த சகோதரி ராசாத்தி அவர்கள் மிகவும் சந்தோஷமாக ஒரு அற்புதத்தை நம்மோடு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் சாய்நாதர் ஒரு கருணை கடல்னா என் சந்ததியை காத்து ரட்சித்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரி சொன்னது சொன்ன உடனே எனக்கு அப்படியே அப்படியே பயங்கர சந்தோஷமாயிட்டேன். நான் என்னடா அது சந்ததியை காத்து ரட்சித்திருக்கிறார்னு சகோதரி சொ அம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு. ஆனால் என் மகனுக்கு திருமணமாக வேண்டும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், கரெக்டுங்களா? அண்ணா ஆமாம்மா கேட்டீங்கம்மா. என் மகனுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார் சாய்நாதர். என் மகனுக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் பாபாவிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன், அதையும் நிறைவேற்றி கொடுத்தார். இப்போ என் மகனுக்கு ஒரு வாரிசை கொடுங்கள், என் மருமகளுக்கு தாய்மை பரிசை கொடுங்கள், எங்கள் சந்ததியை வளர்த்து கொடுங்கள்னு பாபாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். சாய்நாதர் அந்த அருளாசியை எங்களுக்கு கொடுத்தார். என் மருமகள் தாய்மை பரிசை பெற்றார்கள். சகோதரி அப்பயே என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், இப்போதைக்கு எதுவுமே எங்கேயுமே சொல்ல வேண்டாமா, குழந்தை பிறந்த பிறகு சொல்லுவோம்னு. ஆனால் பாபா வந்து வேற ஒரு கணக்கு போட்டிருக்கார். இப்போ ஐந்து மாதங்கள் ஆயிடுச்சு. சகோதரியின் மருமகள் தாய்மை பரிசை பெற்று ஐந்து மாதங்கள் ஆயிடுச்சு. இப்போ அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சாவது மாதம் நாங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறோம், கேரளாலேருந்து தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு வரோங்கிறாங்க. சகோதரி சொன்னாங்க, இவ்வளோ நாள் இருந்துட்டீங்க, அஞ்சாவது மாதம் செக்கப் முடிச்சுட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சியும் நடத்தி விட்டு டாக்டர்கிட்ட செக்கப் கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர்கிட்ட செக்கப் கூட்டிகிட்டு போனால் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. அம்மா, கர்ப்பப்பையோட வாய் ஓப்பன் ஆகிருக்கு, இது மிகப்பெரிய ஆபத்து. அது நாங்கள் இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் தான் தெரிஞ்சது. ஒரு மூணு நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கட்டும், தானாகவே அந்த வாய் மூடிக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்டிச்சஸ் போடணும். ஸ்டிச்சஸ் போட்டால் என்ன ஆபத்துன்னு சொன்னீங்கன்னா நார்மல் டெலிவரி பண்ண முடியாது, அப்புறம் சிசரின் தான் பண்ணணும். அப்புறம் இந்த காலகட்டத்துக்குள்ளே என்ன வேணால் நிகழலாம், அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பயமுறுத்தல்னு சொல்லக்கூடாது. அதை மருத்துவர்கள் வந்து எதை சொன்னாலும் கரெக்டாக தான் சொல்லுவாங்க அவங்க, இல்லையா? ஆனால் இந்த குடும்பமே பயந்து நடுங்கியது. ஏன்னா அந்த குடும்பத்தோட வாரிசு வயிற்றுக்குள்ளே இருக்குது. நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். மருமகளும் பாபாவின் தீவிரமான பக்தர்.
மருமகள் சொன்னாங்க, அத்தை நீங்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மூன்று நாட்களும் நான் ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்களும் படிச்சுக்கிட்டே இருங்க. பாபா நமக்கு நிச்சயமாக அருளாசிகளை வழங்குவார். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் அந்த பொண்ணுக்கு. தொடர்ந்து சகோதரியும் அந்த மருமகளும் தொடர்ந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறார்கள். பாபா எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மூன்று நாட்கள் கழித்து மருத்துவர் வந்தார், பெரிய மருத்துவர் வந்தார். இப்போ ஒரு ஸ்கேன் பண்ணி பார்ப்போமா, அதில் அந்த வாய் ஓப்பனாகவே இருந்ததுன்னா நம்ம ஸ்டிச்சஸ் போட்டே ஆகணுமா, இல்லைன்னா பெரிய ஆபத்துமா அப்படின்னாரு. சகோதரி தொடர்ந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்கேன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்து டாக்டர் சொன்ன ஒரு சந்தோஷமான விஷயம், அம்மா கர்ப்பப்பையின் வாய் க்ளோஸ் ஆகிடுச்சு, உண்மையிலே நீங்கள் லக்கி, நீங்கள் கும்பிட்ட கடவுள் உங்களை கைவிடவில்லை, இந்த வார்த்தை சொல்லியிருக்கார் டாக்டர். ஒரு மிகப்பெரிய நன்றியை சாய்நாதருக்கு சொன்னேன்னா, ஆனால் கம்ப்ளீட்டாக ஒன் மந்த் ரெஸ்ட் இருக்கணும்னு இருக்காங்க, ஏழாவது மாதத்துக்கு அப்புறம் தான் ட்ராவலே பண்ணணுன்னு இருக்காங்கன்னா, இதெல்லாம் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு நடக்கும். நீங்களும் பாபாட்ட வேண்டிக்கிங்கன்னாங்க. நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். யார் யாரெல்லாம் இப்போ கர்ப்பமாக இருக்காங்களோ எல்லோருக்கும் சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேண்டும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம். இன்றைய பிரார்த்தனை அதற்காகத்தான். இன்னைக்கு இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்களை நிகழ்த்தி சாய்நாதர் நம்மை அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார். இந்த அற்புதங்களின் மூலம் நமக்கு சாய்நாதர் புரிய வைத்தது, உனக்கு தேவையானதை தக்க சமயத்தில் தந்து அருள்வேன்கிறார் சாய்நாதர். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சொல்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். இன்றைக்கி நான்கு அற்புதங்கள் கொடுத்தார் இல்லையா, அமர்க்களமான நான்கு அற்புதங்கள். சகோதரி சரண்யாவுக்கு கேட்ட வரத்தை அள்ளி கொடுத்தார் சாய்நாதர். எல்லாரும் பயமுறுத்தினாங்க, இந்த கம்பெனியை விட்டுட்டே எப்படி கிடைக்க போகுதுன்னா, ஏன் பாபா எனக்கு செய்வார் நம்பிக்கையோடு இருந்தாங்க. எப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் இல்லையா, அதுதான் சாய்நாதர். அடுத்த சகோதரி ராஜி, பிரான்ஸை சேர்ந்த சகோதரி ராஜி, மகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நம்பிக்கையோடு சொல்கிறார்கள். சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அடுத்த சகோதரி கார்த்திகாவுக்கு மூன்று அற்புதங்கள். மகளின் அற்புதத்தின் மூலம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைத்தார் சாய்நாதர். கவனமாக இருங்கள் அப்படிங்கிறத பிரமாதமாக புரிய வச்சார். அடுத்த சகோதரி ராசாத்திக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்க, சந்ததியை காத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கிறது அந்த குடும்பம் இல்லையா. இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்கள். அடுத்த எபிசோடில் அமக்களப்படுத்துகிறார் மூன்று அற்புதங்கள் சகோதரிகளுக்கு. உண்மையிலே அற்புத மழை தான், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி எதற்காக நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிரார்த்தனைகளை வைத்துக்கொள்ளுங்கள், எல்லா பிரார்த்தனையும் வச்சுருங்க. அதோடு கூட அடிஷ்னல் நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனை, இந்த குழந்தைகள் எல்லாம் கர்ப்பமாக இருக்காங்க இல்லையா, இன்றைக்கி தாய்மை பரிசை பெற்றிருக்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் சேஃபாக குழந்தையை பெற்றுக் கொடுங்கள் பாபா, அந்த வேண்டுதல் தான். வாங்க நம்ம பிரார்த்தனையை செய்வோம். ஷீரடிப்புற வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷிரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.